ஆறு மாதத்துக்கு முன்னாடி நல்லா பணக்காரர்களாக இருந்தவங்க ஆறே மாதத்தில் எல்லாத்தையுமே இழந்துட்டு ஒரு வாடகை வீட்டில் கொஞ்சம் சிரமமான வாழ்க்கையை வாழ வேண்டிய நிலைக்கு வந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படிங்கிறா அந்த பௌ பௌர்ணமி சந்திரன் இல்லாதது தான். ஓகேங்களா? தெளிவாக யோசித்து முடிவுகள் எடுக்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் தெளிவாக முடிவெடுக்க முடியாதவங்க கண்டிப்பாக சில பல பிரச்சனைகளை, எல்லா கிரகநிலை நல்லா இருந்தால் கூட, விதி நல்லா இருந்து மதி கூட நல்லா இருந்தாலும் இந்த தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இல்லாதவங்க இந்த மாதிரி சிரமங்களை அனுபவிச்சே தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதனால் எல்லாத்துக்கிட்டையும் யார்கிட்டையாவது நம்ம பேசி கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எதையுமே அவங்களுக்கு தெரியக்கூடாது இவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்லாம் நினச்சோன்னா நமக்கு சில விஷயங்கள் ஒரு நேரத்தில் புரியாமல் போயிடும்.